நமக்கு என்னவோ அதை ஏற்போம். நாம் அன்றாடம் செய்கிற காரியம் எல்லாம் வெற்றி அடைறதை விட தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் தோல்வி தாங்க. இந்த மனநிலையில் நாம் துவண்டு போகிறோம். வாழ்க்கை மீது பிடிப்பே இல்லாமல் போய்விடுகிறது. நம் வாழ்க்கையில் த வாழ்க்கை மீது க களிப்பு இல்லாமல் இருக்கணும்னா, சலிப்பு இருக்கக்கூடாதுன்னா என்ன செய்யணுங்கிறத பற்றி ஒரு சின்ன அலசல். ஹாய், நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் ஷேர். ஓகே, இதுக்கு ஒரு சின்ன கதை கூட உண்டுங்க. ஒரு ஊரில் ஒரு முனிவர் வந்து ஒரு பெரிய ஆலமரத்து அடியில் புற்று இது இது உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ரொம்ப காலம் தியானம் பண்ணார். அவருக்கு வந்து அந்த மரத்தோட நிழல் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வெயில் மழை எல்லாத்தையுமே காப்பாற்றி இவர் நெடுங்காலம் தவம் செய்கிறதுக்கு நல்லா சிறப்பாக இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணுறாரு, சரின்ட்டு தவம் முடிந்த உடனே அவர் நிமிர்ந்து பார்க்குறாரு. நம்மளுடைய தவத்துக்கு எந்த இடையூறும் செய்யாமல் இந்த மரம் நம்மளை காப்பாற்றிச்சு, மழை வெயில் எல்லாமே நம்மளை சிறப்பாக காப்பாற்றிச்சின்னு சொல்லி அந்த நர மரத்துக்கு நன்றி கூறுறாரு. நன்றி சொன்ன உடனே உனக்கு ஏதாவது வரம் வேணும்னு கேளுன்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ தான் அந்த மரம் சொல்லுது, ஐயா எனக்கு வேறு ஒன்றும் வேணாம், வந்து நான் வந்து நிறைய இந்த மழை நாள் நல்லா பூக்குறேன், நிறைய பூ பூக்குறேன், ஆனால் அதில் பாதி கொட்டிடுது, பாதி காய்கள் தான் பிஞ்சாகுது, பிஞ்சியும் கொட்டிடுது, பழங்கள் கொஞ்சம்தான் வருது, அது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க ஐயா அப்படின்னு சொல்லி எனக்கு பூ கா பூக்கிற பூக்கள் அனைத்துமே எனக்கு காயாகணும்னு சொல்லி கேட்குது. சரிப்பான்னு சொல்லிட்டு இவர் சிரிச்சுக்கிட்டு அதே மாதிரி வரம் கொடுத்துட்றாரு. வரம் கொடுத்த உடனே சரின்ட்டு முனிவர் வந்து போயிடுறாரு. இந்த மரமானது அடுத்த கிளைமேட்டு வருது. அதுக்கு வந்து பூ பூக்கிற சீசன் வருது. நல்லா பூவெல்லாம் பூத்து குலுங்குது. பூத்து குலுங்கின உடனே எல்லா பூக்களுமே காய் பிஞ்சாகி காயாயிடுது. காய் எல்லா பூக்களும் காயாக ஆக அந்த மரத்தால் அதனுடைய தாக தாங்கும் சக்தி இல்லை. இப்படி இருக்கிறப்ப அதுவே தளர்ந்து போய் இருக்கிறப்ப நல்ல மழை ஒன்று கொட்டுது. நல்லா மழை நிறைய கொட்டின உடனே அந்த மழையோட நீரோட அந்த இலையில தங்கி இருக்கும் இல்லையா, அதனோட பாரத்தையும் காய்களோட பாரத்தையும் மரம் தாங்க முடியாமல் திணறுது. அப்போ வந்து இந்த முனிவர் என்ன பண்ணார், மழைக்கு ஒதுங்கிறதுக்காக இந்த மரத்துக்கு வராரு. மரத்துக்கு வந்த உடனே மரத்துக்கிட்ட கேட்குறாரு, வந்து சௌரியமாக இருக்கியா, உனக்கு வரம்லாம் நல்லா இருக்கா அன்னு கேட்டார். அதை எங்கே கேட்குறீங்க, எனக்கு வந்து இந்த மழை இந்த நேரம் பார்த்து எனக்கு வந்து என்னால் எல்லாமே பூத்துச்சு, நான் என்ன பண்ணேன், இறைவன் படைப்பில் வந்து இவ்வளோ பூத்து அவ்வளோ அவ எது கொடுக்குறாரோ அதை நம்ம ஏற்கணுங்க. இவ்வளோ பூவு காய் நீரோட என்னால் தூக்கவே முடியல, என்னால் நிமிர்ந்தே பார்க்க முடியல, எனக்கு வந்து முன்னாடி கொடுத்த வரத்தை முன்னாடி இருந்த மாதிரியே எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இந்த மரமானது கேட்டுது. அதுதாங்க உடனே என்ன பண்ணுறாரு இவர் வந்து, இறைவன் வந்து நம்ம நம்ம தெரியாமல் கேட்டுட்டோம், இறைவனோட படைப்பில் எப்படி படைக்கப்பட்டதோ அப்படியே நம்ம எடுத்துக்கொள்கிறது தான் புத்திசாலித்தனம் என்பதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்ட்டு அந்த மரம் சொன்னுச்சு. பூத்து பூ பூத்த பூக்கள் அனைத்தையும் காயாக மாறும்போது அந்த எடையை தாங்கும் சக்தி வந்து நமக்கு இல்லை. எனவே இறைவன் படைப்பு இயல்பு எதுவோ அதை ஏற்றுக்கொள்ளு கொள்கிறேன். ஆகவே எனக்கு மகிழ்ச்சி என்ற பழைய மாதிரியே மாற்றி விடுங்க என்று கூறி அந்த முனிவரிடம் கூறினார். இந்த மரத்தை போல தாங்க நாமும் வாழ்க்கை தொடர ஒவ்வொரு நீ தொடங்கும் ஒவ்வொரு செயலையும் வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நாம் தொடங்குகிறோம். அது சில சமயம் சில சூழலில் வெற்றி அடைகிறதும் சில சமயம் தோல்வி ஆகிறதும் முடிந்து விடுகிறது. அந்த செயல் வெற்றி அடையும் போது மகிழ்ச்சியும் தோல்வி அடையும் போது நமக்கு பயிற்சியும் விட்டு செல்கிறது அல்லவா என நினைத்து மன திருப்தியுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதான் மீதமுள்ள நம்முடைய வாழ்நாட்களை நம்மால் மிகவும் சுவாரஸ்யமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.